Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக சுவாரஸ்யமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான தாள்களை இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் 15ஆம் தேதி ஒரு அதிரடியான முக்கியமான நாளாக வருது. அன்று என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு தமிழ் மாதமான வைகாசி மாதம் முடிந்து அடுத்த மாதமான ஆனி மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஆனி மாதத்தில் கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆனி மாத ராசி பலனை ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு ஆனி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசியில் பயணம் செய்துட்டு கரெக்டாக ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு மிதுனத்தில் செல்லுவார். அப்படி சென்ற உடனே அடுத்த தமிழ் மாதமானது ஸ்டார்ட் ஆகும். இப்போ வைகாசி மாதம் ஆக்சுவலி நடந்துகிட்ருக்கு. வைகாசி மாதம் முடிந்து கரெக்டாக ஆனி மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் சூரியன் மாறும்போது எல்லா கிரகங்களும் மாறும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆனி மாத பலனை டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஆனி மாத பலனை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பர்டிகுலராக இந்த ஆனி மாதம் எந்த ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்கொள்ளணும். சரி வாங்க, ஆனி மாதத்துடைய சிறப்புகளை பார்க்கலாம். உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் ஆனி. இது தேவர்களுடைய மாலை பொழுது என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. மேலும் ஆனி மாதம் இளவேநீர் காலம். கோடையின் தாக்கம் நீங்கி இதமான காற்று இந்த மாதம் வீச ஆரம்பிக்கும். இம்மாதத்தில் ஆக்சுவலி பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கதாக புராணங்களில் கூறப்படுது. மேலும் மகாவிஷ்ணுவை எடுத்த கூர்ம அவதார நிகழ்வு ஆனி மாதத்தில் தான் நடைபெற்றது. ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் மாலை வேளையில் சிவ ஆலயங்களில் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அதே போன்று வைணவ திருத்தலங்களில் முதன்மையான ஸ்ரீரங்கம் திருத்தலத்தில் ஆனி கேட்டை நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு திருமஞ்சனம் எனப்படக்கூடிய சோஷ்ட அபிஷேகம் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் சில கோவில்களில் ஆணியில் வரக்கூடிய பௌர்ணமி என்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவதை காணலாம். அந்த வகையில் திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் திறந்த வெளி கொண்ட கருவறையில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு அன்று மாம்பழங்களால் அபிஷேகம் நடைபெறும். கோடை கோடையாக மாம்பழங்கள் அம்மன் மீது அபிஷேகம் செய்வாங்க. பிறகு அந்த மாம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். இதே போல் திருச்சி மலைக்கோட்டையில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ தாயுமானவர் கோவிலில் ஆனி பௌர்ணமியில் ஸ்ரீ தாயுமானவர் சுவாமிக்கு வாழைப்பழம் சமர்ப்பணம் செய்யப்படும். இது செய்கிறது தங்கள் குடும்ப வாழையடி வாழையாக சிறப்போடு வாழ வேண்டும் என்று பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிற மாதிரி சொல்லப்படுது. இங்கேயும் பூஜைகள் நிறைவு செய்ததுக்கு பின்னாடி அர்ச்சகர்கள் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. அது தொடர்ந்து புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் ஆனி பௌர்ணமியை ஒட்டி மாங்கனி திருவிழா 4 நாட்கள் நடைபெறும். ஆனி பௌர்ணமியில் சுவாமி அம்பாளு வீதி உலா வரும்போது காரைக்கால் அம்மையார் திருவுருவ சிலையை தரிசிக்கலாம். அப்போது பக்தர்கள் மாடி வீடுகளில் ஏறி மாடியின் மேல்புறத்தில் நின்று கொண்டு மாம்பழங்களை கூட கூடையாக சுவாமி ஊர்வலத்தின் மீது அபிஷேகிப்பாங்க. அதே போல் தமிழகத்தில் சில கோவில்களில் ஆனி பௌர்ணமியொட்டி தெப்ப திருவிழாங்கிற ஒரு திருவிழா நடைபெறும். அந்த வகையில் மன்னார்குடி திருத்தலத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலில் உள்ள தீர்த்த குளத்தில் தெப்ப திருவிழா நடைபெறும். இந்த மாதிரி பல புராண சம்பவங்கள் இந்த மாதத்தில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. ஸோ ஆன்மீக ரீதியாக இந்த மாதத்துடைய ஸ்பெஷல் இதெல்லாம் தாங்க. இன்னும் நிறைய ஸ்பெஷல் இருக்குது, அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு பலன்கள் சொல்வது தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் ஆனி மாத பலன்கள் 2025க்கானதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். லக்கி பாஸ்கராக மாற போகிறீங்க நீங்கள். தொட்டதெல்லாம் உங்களுக்கு தொடங்கும். அது எப்படி தொடங்கும்னா தங்கம் பணம் இந்த மாதிரி துவங்கும். இந்த மாதிரியான அதிசயம் நடக்கிற மாதிரி என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு டீப்பாக ஷேர் பண்ணுறேன். என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ஆனி மாத பலனில் தெரிஞ்சுக்குங்க. விசுவாச வருடம் ஜூன் 15ஆம் தேதி சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஜூலை 16ஆம் தேதி வரையிலான இந்த காலகட்டம் ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஏதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க ரிஷபராசிக்காரங்க. உத்தராயணத்தின் 6வது மாதம் கடைசி மாதம் ஆனி. பொதுவாக மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்தே கணக்கிடப்படும் அந்த மாதம் என்னன்னு. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாதமானது நிர்ணயம் செய்யப்படும். இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரன், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய 3 கிரகங்களும், சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும், கும்ப ராசியில் வந்து சனி, ராகு ஆகிய கிரகங்களும் இருக்கிறாங்க.
மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கியிருக்கு. ஸோ நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் வெளிநாட்டு சக்திகள் எடுத்து செல்கிற அளவுக்கு வாய்ப்பு இனி நமக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நம்ம போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் ஜூன் 22ஆம் தேதி புதன் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறாரு. 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிறாரு. ஸோ இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் பெரிய கிரக மாற்றமாக இருக்குது. மற்றபடி அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த ஆனி மாதத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகக்கூடிய அதிர்ஷ்டங்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க கிருத்திகை, ரோகிணி, மிருகசீடம் 3 நட்சத்திரம் கொண்டவங்க நீங்கள். உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். உங்கள் ராசிநாதன் ராசிக்கு 12வது இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரனுக்கு 12வது இடம் என்பது மறைவு ஸ்தானம் இல்லை. சுக்கிரனுடைய காரகத்துக்கும் என்பது 12வது இடத்தையே சாரும். ஸோ இது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக ஆனி மாதம் இருக்கும். நல்ல தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். சுப செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு PR கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று வருவதற்கு யோகம் உண்டாகும். ராசிக்கு 8ஆம் அதிபதியான குரு உங்களுடைய 8வது இடத்தை பார்க்கிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஜூன் 15 முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான காலகட்டம் ராசிக்கு 2வது இடத்துல இருப்பார். தனக்காரகனான குரு தனஸ்தானாதிபதியான புதனோடு சேர்ந்திருப்பதால் பண வருமானத்திற்கு இந்த ஒரு மாதம் உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. பேச்சில் நல்ல இனிமை, நளினம் இதெல்லாம் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியானது உண்டாகும். புதிய வீடு, மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டாகும். ராசிக்கு 4வது இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருப்பாங்க. 12வது அதிபதியே 4வது இடத்துல இருப்பாங்க. ஸோ இதனால் பழைய வீடு விற்க வேண்டும் என நினைக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக பழைய வீடு விற்கக்கூடிய யோகம் உண்டாகும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வைத்தே மாத பலன்கள் கணக்கிடப்படுது. அதற்கேற்ப ராசிக்கு 2வது இடத்துல சூரியன் இந்த மாதம் இருப்பதால் பெரிய ஏற்றம் உண்டாகும். புதிய வீட்டின் மூலமாக மிகப்பெரிய லாபங்கள் உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். தாயின் மூலம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவுக்கு பஞ்சமே உங்களுக்கு இருக்காது. பேச்சில் கூட நல்ல ஏற்றம் உண்டாகும். படிப்புலையும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செவ்வாய் பகவான் 4வது இடத்துல இருப்பதால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். புதிய வீடுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கேது இருப்பதால் சிறு சிறு குழப்பங்கள் வந்து மறையக்கூடிய வாய்ப்பு உண்டு.
சுக்கிரன் 12வது இடத்துல இருப்பதால் ஜூன் 29ஆம் தேதி வரை ராசிநாதன் ராசிலே ஆட்சி பெற்றிருப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதுதான் எடுத்த காரியங்கள் எடுத்த அனைத்திலும் ஜெயம் உண்டாக்க செய்யும். நினைத்த விஷயங்கள் கூட நினைத்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இடத்துல நடக்கும் காலகட்டமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல் அரசு சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். சின்னத்திரை, கலைத்துறை, சினிமாவில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் உண்டாகும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் உண்டாகும். அதே போல் புதன் ராசிக்கு 2வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு போவதால் புதிய முயற்சிகள், எழுத்து, கலைப்பணிகளில் ஏற்றம் உண்டாகும். ஜூலை 8 முதல் 11ஆம் தேதி வரையிலான சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சிகள், பயணங்களை எடுக்காமல் இருப்பது நல்லது. அப்படியே செய்ய வேண்டியது இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்களில் பச்சரிசி நெல்லை கொடுத்து வழிபாடு செய்தீங்கன்னா நல்லது நடக்கும். ஸோ இந்த ஆனி மாதம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்படிப்பட்ட பலன்களை தாங்க கொடுக்க போகுது. உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.